காங்கிரசிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்து மாபெரும் தவறு செய்துவிட்டேன். vijayatharani கண்ணீர் பேட்டி. அதிர்ச்சியில் பாஜக. அதாவது சமீபத்தில் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய vijayatharani தான் ஏன் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்தேன் என்ற காரணத்தை வெளிப்படையாக கூறியிருந்தார். தனக்கு கட்சியில் முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்பதை வெளிப்படையாகவே கூறினார். தான் 37 வருடமாக கட்சியில் இருப்பதாகவும் கடந்த 2 வாரமாக நான் பாஜகவில் இணைய உள்ள செய்தி பரவி வந்தது. ஆனால் காங்கிரஸ் கட்சியினர் அப்போது கூட என்னை தொடர்பு கொள்ளவில்லை என்று கூறியிருந்தார். ஒரு பெண் என்பதாலேயே பதவி கொடுக்க மறுக்கின்றனர் என்றும் நான் 2 வாரமாக பாஜகவில் சேரப்போவதாக செய்திகள் வந்தது. ஆனால் இந்த 2 வாரமும் என்னிடம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து யாருமே தொலைபேசியில் கூட பேசவில்லை என்று பேசியிருந்தார். சட்டசபையில் மக்கள் பிரச்சனையை பேச நான் எப்போதெல்லாம் முயற்சி செய்வேனோ அப்போதெல்லாம் சபாநாயகர் பேச அனுமதிப்பதில்லை. கடுமையாக போராடினால்தான் சட்டசபையில் பேசுவதற்கே அனுமதி கிடைக்கும். நான் எந்த நேரத்திலும் பிரதமரை விமர்சித்தும் பேசியதில்லை. காங்கிரஸை ஆதரித்து பேசியிருக்கிறேன். மேலும் அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த நேரத்தில் என்ன நிலைப்பாடு இருக்கிறதோ அதனை தான் நான் பேசியுள்ளேன். தப்பு எங்கு நடந்தாலும் தட்டி கேட்க தயங்கியதில்லை. பாஜகவில் மக்கள் தளத்தில் பணியாற்ற எனக்கு அனுமதி தருவார்கள். வரும் தேர்தலில் எனது பொறுப்புகள் பணிகள் குறித்து பாஜக தலைவர்தான் அறிவிக்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார். மேலும் இத்தனை நாளில் காங்கிரஸ் கட்சி எதிர்க்கட்சியாக கூட இருக்க முடியாத நிலைக்குத்தான் உள்ளாகி இருக்கிறார்கள். காங்கிரஸ் அழிவு பாதையை நோக்கி செல்கிறது என்று சீமான் சொல்வது உண்மைதான். மேலும் பாஜகவின் தேசிய மகளிர் அணி மயிலா மோர்ச்சா தலைவராக பாஜகவில் வானதி ஸ்ரீனிவாசன் இருக்கிறார். ஆனால் காங்கிரஸில் அந்த பதவிக்கு நான் என்னை பரிந்துரை செய்த போது ஹிந்தி தெரிந்த ஒருவரைத்தான் நாங்கள் பரிந்துரைப்போம் என்று கூறி காங்கிரஸ் தலைமை என்னை நிராகரித்து விட்டது என்று கூறியிருந்தார். இதுதான் இங்குள்ள நிலைமை என்று மிகவும் வெளிப்படையாகவே தனது குற்றச்சாட்டை முன்வைத்தார் தற்போதைய பாஜக பிரமுகர் vijayatharani. மேலும் விஜயதாரணியின் இத்தகைய கருத்துக்கள் பாஜக கோட்டையிலும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அதற்கு காரணம் 37 வருடங்களாக இருந்த தாய் கட்சியான காங்கிரஸிலிருந்து விலகிய உடனே காங்கிரஸ் பற்றிய பல ரகசியங்களை இப்படி பொது மேடையில் உடைத்து பேசும் vijayatharani, நாளை ஒருவேளை பாஜகவிலிருந்து இவர் விலக நேர்ந்தால் பாஜகவின் உட்கட்சி ரகசியங்கள் அனைத்தும் வெளியாகும் என்று பயத்தில் உள்ளதாம் பாஜக. இதனாலேயே விஜயதாரணியின் இத்தகைய பேட்டிக்கு பிறகு விஜயதாரணிக்கு உடனடியாக பாஜகவில் எந்தவித முக்கிய பொறுப்பும் வழங்கக்கூடாது என்று பாஜக முடிவெடுத்துள்ளதாம். இந்த விஷயத்தை அறிந்த விஜயதாரணியோ பாஜகவில் இணைந்து தவறு செய்து விட்டோமோ என்று இப்போது புலம்பி வருகிறாராம். அது மட்டுமில்லாமல் இவர் மீண்டும் காங்கிரசுக்கே வர முடிவு செய்துள்ளார் என்று பேசப்படுகிறது. இதனால்தான் விளவங்கோடு எம்எல்ஏ பதவியை இவர் ராஜினாமா செய்தும் கூட இன்னும் விளவங்கோடு பகுதியில் எம்எல்ஏ இல்லாமல் காலியாகிவிட்டது என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை.
ஏனென்றால் vijayatharani எப்போது வேண்டுமானாலும் மீண்டும் காங்கிரசுக்கே வரலாம் என்றும் கூறப்படுகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், விஜயதாரணியின் இத்தகைய அவசரத்தனமான முடிவுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.